இரண்டு நாட்களுக்கு தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம்.
தமிழகத்திற்கு கடந்த அதாவது இன்று முதல் அடுத்த வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கு தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் ஓரிரு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இன்று காலை இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது விரிவான ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையமானது அடுத்த இரண்டு தினங்களுக்கு தமிழகத்தில் ஐந்து மாவட்டங்கள், அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போன்ற தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய இந்த ஐந்து மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், இதற்கு காரணமாக அவர்கள் கூறுவது என்னவென்றால் தென்மேற்கு வங்கக்கடலும் மற்றும் இலங்கைக்கு கிழக்கேவும், அதாவது இன்று காலை நாம் குறிப்பிட்டிருந்தோம், இலங்கைக்கு கடல் நிலப்பரப்பிற்கும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. அந்த சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், தமிழகம் முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இதேபோன்று சென்னை பொறுத்தவரையிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படணும். மாலை அல்லது இரவு நேரங்களில் பொழுது சென்னையில் லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் அடுத்து வரக்கூடிய ஆய்வுகளின் முடிவின்படியே நமக்கு வந்து இன்னும் எவ்வளவு மழை கிடைக்க வேண்டும், தமிழக தமிழகத்துக்கு இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய மழை சராசரி அளவில் இருக்கிறது, மேலும் நீடிக்குமா என்பதும் நமக்கு தெரிய வரும்.
Download Moj.